ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம். ஓம் சரவணபவ. ஆடி கிருத்திகை இன்னைக்கா நாளைக்கா அப்படிங்கிற சந்தேகம் நிறைய பேர்த்துக்கு இருக்குது. நிறைய பேர் எனக்கு கமெண்ட் பண்ணியிருக்கீங்க. அதனால தான் இந்த பதிவை நான் உங்களுக்காக போட்டிருக்கேன். எப்போ விரதத்தை தொடங்க வேணும் அப்படின்னும், இப்போ கிருத்திகை நட்சத்திர விரத பலன்கள் என்ன, ஒரு தீபம் நம்ம ஏற்றுறதுனால நம்மளுடைய கடன் பிரச்சனைகளும் அல்ல நம்மளுடைய நோய்களும் வந்து சரியாகும் அப்படின்னா அதுக்கான எப்படி தீபம் ஏற்றுறது அப்படிங்கிறது மாதிரியான கொஸ்டின்ஸை வந்து நம்மளுடைய வாட்ஸ்அப் குரூப்பில் ஜாயின் பண்ணியிருக்கிறவங்க கேட்டிருந்ததுனால, நிறைய கேள்விகள் இப்படி வந்திருந்ததுனால அதை ஒரு பதிவாகவே உங்களுக்காக நான் போட்டிருக்கேங்க. நம்மளுடைய வீடியோவை இதான் ஃபஸ்ட்டு டைம் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆல் பெல் சிம்பலையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் ஆகும். வருடத்தோட மற்ற எந்த மாதத்திலுமே இல்லாத அளவுக்கு இந்த ஆடி மாதத்தில் தான் அதிக அளவு தெய்வங்களை வழிபடுறதுக்கான சிறப்பான நாட்கள் இருக்குதுங்க. அதில் ஒன்று தான் முருகப்பெருமானோட வழிபாட்டிற்குரிய ஆடி கிருத்திகை. உலக எல்லாமே உள்ள தமிழ் மக்கள் தங்களோட பிரார்த்தனைகளையும் நேர்த்தி கடனையும் செலுத்தும் முக்கிய நாளாக இந்த நாளை கொண்டாடுறாங்க. ஆடி மாத கிருத்திகை வந்து தேவர்களோட மாலை காலம் அப்படின்னு சொல்லலாம். அதாவது இந்த காலத்தில் வந்து பார்த்திங்க அப்படின்னா உப்பில்லா உணவை வந்து சாப்பிட்டு கார்த்திகை விரதம் இருக்கிறது சிறப்பாகவும் உயர்வாகவும் கருதப்படுறாங்க. பல பேர் வந்து பார்த்திங்கன்னா ஆடி மாதத்தில் இருந்து துவங்கி 6 மாதம் கார்த்திகை விரதம் இருந்து தை மாத கார்த்திகையில் வந்து பார்த்திங்கன்னா விரதத்தை முடிக்கிறவங்களும் இருக்கிறாங்கங்க. அதே மாதிரி எப்போ விரதத்தை தொடங்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கிருத்திகை விரதம் இருக்கிறவங்க கிருத்திகை நட்சத்திரத்திற்கு முன்பு வரும் பரணி நட்சத்திரத்திலிருந்து விரதத்தை துவங்க வேணும். பரணி நட்சத்திரத்தன்று பகல் உணவு சாப்பிட்ட பின் விரதத்தை துவங்க வேண்டும். கிருத்திகை அன்று மாலையில் வீட்டில் பூஜை செய்த பிறகு விரதத்தை நிறைவு செய்ய வேண்டும். சரிங்க, ரொம்ப முக்கியமான கேள்வி என்ன அப்படின்னா, ஜூலை மாதம் 29ஆம் தேதியா இல்லை ஜூலை 30ஆம் தேதியா இந்த ஆடி கிருத்திகை அப்படின்னு சந்தேகம் இருக்கும். அதாவது இன்றைக்கி வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த ஜூலை 29, நாளை ஜூலை 30, 2 நாட்களுமே வந்து ஆடி கிருத்திகை இருக்குங்க. அதாவது இன்னைக்கு பகல் 2:41, மதியம் 2:41 மணிக்கு தொடங்கி நாளை பகல் 1:40 வரை இந்த கார்த்திகை நட்சத்திரம் வந்து இருக்குங்க. பொதுவாக கார்த்திகை விரதம் இருக்கிறவங்க பரணியிலேயே விரதத்தை துவங்கி விட வேணும் அப்படிங்கிறது நியதி. பரணியில் துவங்கி கார்த்திகை முடியும் வரை நம்ம விரதம் கடைபிடிப்பாங்க. அதுபடி இன்றைக்கும் நாளைக்கும் ஆடி கிருத்திகை வழிபாட்டை மேற்கொள்ளலாம். இன்று காலையிலேயே விரதத்தை வந்து நீங்கள் துவங்கலாம்.
நாளை மாலை நிறைவு செய்யலாங்க. 2 நாட்களுமே விரதம் இருக்க முடியாது அப்படிங்கிறவங்கள நாளை ஒரு நாள் மட்டும் விரதம் இருந்து அதிகாலையிலேயே முருகனுக்குரிய வழிபாட்டை செய்து மாலையில் விரதத்தை நிறைவு செய்து கொள்ளலாங்க. சரி, இந்த வழிபாடு எப்படி வழிபடணும் முருகனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆடி கிருத்திகை தினத்தன்று பூஜை அறையை சுத்தம் செஞ்சுக்கோங்க. முருகனோட படத்துக்கு முன்னாடி அரிசி மாவில் அருங்கோண கோலம் வந்து போடணுங்க. இந்த வழிபாட்டை பண்ணுறவங்க இந்த அருகோணம் கோலம் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியங்க. நிறைய பேர்த்துக்கு வந்து இந்த அருங்கோண கோலம் வந்து எப்படி போடுறது அப்படின்னு தெரியாமல் கூட இருக்கலாம். முக்கியமாக இந்த கோலம் போடுறது கோலப்படி மாவில் போடக்கூடாது. பச்சரிசி மாவு இருக்குது பார்த்தீங்களா, இல்லைன்னா அரிசி மாவில் தான் போடணும். எப்படி போடணும்னு உங்களுக்கு நான் இப்போ இந்த இதில் டிஸ்பிளேயில் காமிச்சிருக்கேன் பாருங்கள். இந்த மாதிரி அருங்கோண கோலம் வந்து போட்டு ஓம் சரவண பவ அப்படிங்கிறத நீங்கள் எப்படி எழுதிக்கணும், சரிங்களா? இந்த மாதிரி தான் நீங்கள் அருங்கோண கோலம் அப்படிங்கிறத போடணும். இதை நீங்கள் அரிசி மாவில் போட்டுறணும். இந்த கோலம் வந்து போட்டதுக்கு அப்புறமா முருகனோட படத்துக்கு நெய் தீபமேற்றி பூக்கள் பழங்களை வந்து நிவேதனமாக வந்து வைக்கணும். அதுக்கப்புறமா கந்த சஷ்டி கவசம் இல்லைன்னா சண்முக கவசத்தை முருகனை மனதில் நினச்சி நீங்கள் அந்த புக்கு வச்சு படிக்கலாம். படிக்க தெரியாதவங்க அதை வந்து பாட்டாக வந்து கேட்கலாம், தவறு கிடையாது. அதுவும் தெரியாதவங்க நீங்கள் வந்து நார்மலாக வந்து முருகனை வந்து மனதார நீங்கள் வேண்டிக்கோங்க. சரவண பவ அப்படின்னு சொல்லலாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா முடிஞ்சவங்க இந்த தினமும் அந்த தினம் முழுவதுமே வந்து முருகனுக்கு விரதம் இருக்கிறது வந்து சிறப்பு. இல்லைன்னா மாலையில் வீட்டில் இல்லைன்னா வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய முருகன் கோவிலுக்கு போயிட்டு வர்றது, போயிட்டு வழிபாடு செய்கிறது ரொம்பவுமே வந்து நல்லதுங்க. கோவிலுக்கு போயிட்டு முருகனை வழிபட்டு நிறைவும் செஞ்சுக்கலாம். சரி, இந்த கிருத்திகை நட்சத்திரம் விரதம் இருக்கிறதுனால என்ன பலன்கள் நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். இந்த கிருத்திகை நட்சத்திரத்தன்று விரதம் இருந்து முருகப்பெருமானை வழிபடுறவங்க நிறைவான அறிவு, நிலையான செல்வம், நீண்ட ஆயுள், அன்பு பண்பு நிறைந்த வாழ்க்கை துணை, நல்ல குணமுள்ள குழந்தைகள், இந்த மாதிரி பேறுகள்லாம் பெற்று சிறப்பாக வாழ்வாங்க. சாஸ்திர விதிகளின்படி முருகப்பெருமான செவ்வாயின் அம்சம், அதனால் செவ்வாய் கிரகத்தால் ஏற்படும் திருமண தடை, செவ்வாய் தோசை, கர்ம புத்திர தோஷம் எல்லாமே நீங்குங்க. கடன் தொல்லை அடியோட நீங்குங்க. நம்பிக்கையோட மனமுருக பிரார்த்தனை செஞ்சிங்கன்னா சகல நன்மைகளுமே பெறலாங்க. அதே மாதிரி வந்து இரவு நேரத்தில் நித்திரை செய்யாமல், அதாவது நீங்கள் இரவு நேரத்தில் தூங்காமல் முழிச்சிருந்து கந்தனுடைய மந்திரங்களை ஜெபித்து மறுநாள் ரோகிணி நட்சத்திரத்தன்று காலையில் மீண்டும் நீராடி நித்திய வழிபாடுகளை புரிந்து கந்தன் அடியார்களுக்கு அன்னதானம், நீங்கள் கோவில்லையும் அன்னதானம் பண்ணலாங்க. அன்னதானம் செய்து அவர்களுக்கு அவர்களோட கூடி உணவுண்ண வேணுங்க. ஆலயங்களில் நடைபெறும் அபிஷேக ஆராதனை, பூஜைகள், அர்ச்சனைகள்லையும் பங்கு கொண்டு முருகனோட அருளை பெறலாங்க. முருகனோட அருளை பெற நல்வாழ்த்துக்கள்ங்க. அதே மாதிரி எனக்கு வந்து கழுத்தை நெரிக்கிற அளவுக்கு கடன் பிரச்சனை இருக்குது, அதே மாதிரி வந்து தீராத நோய் இருக்குது, நான் எவ்வளவு தான் வந்து வைத்தியம் பார்த்தாலும் அந்த நோய் தீரவே இல்லை அப்படின்னா இந்த ஒரு தீபத்தை மட்டும் ஏற்றுங்க. அது எப்படிங்கிறத நான் சொல்கிறேங்க. பொதுவாகவே முருகப்பெருமானுக்கு உகந்த திதிகள் அப்படின்னா நட்சத்திரங்கள் வரும் சமயங்களில் முருகப்பெருமானை வழிபாடு செய்யணுங்க. பலருமே இந்த கிருத்திகை, சஷ்டி இந்த மாதிரி தினங்களில் முருகப்பெருமானை நினச்சி விரதம் இருந்து வழிபாடு மேற்கொள்வாங்க இல்லைங்களா? அந்த மாதிரி முருகப்பெருமானுக்கு இந்த கந்த சஷ்டி கவசம், கந்தகுரு கவசம், வேல்மாறல், சண்முக கவசம் இந்த மாதிரி பாடல்கள்லாம் உங்களால் முடிஞ்சால் பாடுங்க. பாடிட்டே இந்த தீபத்தை வந்து ஏற்றுறது ரொம்பவுமே வந்து சிறப்பு வாய்ந்தது. ஆலயத்துக்கு நீங்கள் வந்து போய் இந்த விளக்கு ஏற்ற முடிஞ்சால் ஏற்றுங்க, இல்லைன்னா வீட்டிலே நீங்கள் வந்து இந்த தீபத்தை வந்து ஏற்றலாங்க, தப்பு எதுவும் கிடையாது. அதனால இப்போ நான் சொல்கிறபடி வந்து இந்த தீபத்தை ஏற்றுங்க. இப்போ நம்ம இந்த அருங்கோணம் போட்டிருக்கோம் பார்த்திங்களா, அந்த அருங்கோணத்திலேயே ஏற்கனவே கோலம் போட்டு வச்சுருக்கோம் இல்லைங்களா, அந்த கோலத்திலேயே நம்ம வந்து இந்த சரவண பவ அப்படிங்கிறத கண்டிப்பாக வந்து அந்த மாவுலேயே வந்து நம்ம அந்த கோலம் போடும்போது அதிலே நம்ம எழுதிடணும், சரிங்களா? எழுதிட்டு அதிலே தான் தீபம் ஏற்றணுங்க. நீங்கள் வந்து மாவிளக்கு தீபமாக ஏற்றுறது நமக்கு வந்து ரொம்ப அதிக பலன்களை தரும். கொஞ்சமாக வந்து மாவிளக்காக இருந்தாலும் பரவாயில்லைங்க. 6 மாவிளக்குகளை நீங்கள் தயார் செஞ்சு அதுக்கு மஞ்சள் குங்குமம் வச்சு அதுக்கு நடுவே சுத்தமான நெய் ஊற்றி பஞ்சு திரி போட்டு வடக்கு கிழக்கு பார்த்தவாறு இந்த நட்சத்திர கோலத்துக்கு மேலே வச்சு முருகப்பெருமானுக்கு முன்பாக தீபம் ஏற்றி வழிபாடு செய்யணும். அப்படி முடியாதவங்க மண் விளக்கு கூட ஏற்றலாம், தவறு கிடையாது. இந்த தீப வழிபாட்டை வீட்லேயும் செய்யலாம், கோவில்லையும் செய்யலாம். இப்படி வழிபாடு செய்து முருகப்பெருமான போற்றிகளை சொல்கிறவங்களும் இருக்கக்கூடிய கடன் தொடர்பான அனைத்து பிரச்சனைகளும் நீங்குங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்கள வாட்டி வதைத்து இருக்கக்கூடிய நோய்களில் இருந்தும் விடுதலை அடைவாங்க. முருகப்பெருமானை மனதார நினச்சி முருகப்பெருமானுக்கு மாவிளக்கு தீபம் ஏற்றி வழிபாடு செய்கிறவங்களுக்கு வாழ்க்கையில் இருக்கக்கூடிய நோய்களும் கடன்களும் தீரும் என்று தகவலை கூறி இந்த பதிவினை நிறைவு செய்கிறோம். ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம். ஓம் சரவணபவ.